තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் மான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இன்றைய சமூகத்தில், இன்றைய சமுதாயத்தில் வாழும் மனிதர்கள் வந்து எந்த நேரமும் தீயை மூட்டிக்கொண்டு தான் வாழ்கிறாரு. எங்கே பார்த்தாலும் தீ, எந்த மனிதனை பார்த்தாலும் அவர் தீயில் எரிந்து கொண்டிருக்கிறார். வேதனையோடும் துன்பத்தோடும் வாழ்கிறாரு. அப்போ இந்த வேதனைக்கு, இந்த துன்பத்துக்கு, இந்த தீக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா இவர் அறியாமையில் வாழ்கிறாரு. அறியாமையில் வாழும்னால இவர் இந்த சமூகத்தில் உள்ள மனிதர், இந்த சமூகத்தில் உள்ள அனைத்து மனிதரும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அறியாமையில் வாழும் இவர் துன்பத்திலும் வேதனையிலும் இந்த தீயில் வெந்து கொண்டிருக்கிறார். இந்த தீ எந்த நேரமும் எரிந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த தீ வந்து எரிவது வெளியில் கிடையாது, வெளியில் எரிவது கிடையாது, இது மனதில் எரியும் தீ. அப்போ மனதில் எரியும் தீ என்பது வந்து இவருக்கு தெரியாது. இது என் மனது எந்த நேரமும் தீயால் எரிந்து கொண்டிருக்கிறது என்பது வந்து இவருக்கு தெரிய மாட்டேங்குது. காரணம் என்னென்னா அறியாமை. இந்த மனதின் மனதின் மாயைக்கு அகப்பட்டு போய்கொண்டிருக்கும் இந்த சமூகத்து மனிதர் இந்த தீயை எந்த நேரமும் தீயில் தான் வெந்து தீயை மூட்டி மூட்டி வைத்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறார். அப்போ இந்த அறியாமையின் காரணமாக அவர் இந்த மனதின் மாயைக்கு அகப்பட்டு போய்கொண்டிருக்கிறார். இவருக்கே தெரிய மாட்டேங்குது, நான் தீயில் தான் இருக்கிறேன், நான் வேதனையில் தான் துன்பத்தில் தான் இருக்கிறேன் என்ற என்பது இவருக்கு தெரியாத உண்மையாக இருக்கிறது. அப்போ இந்த உண்மையை கண்டுபிடித்தவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். இந்த மனிதர்கள் தீயில் தான் வெந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மனிதரை எடுத்துக்கொண்டாலும் தீயில் தீயை வைத்து அந்த தீயில் இவரே வெந்து கொண்டிருக்கிறார்.
அப்போ வந்து தீ என்ற அந்த தீயை அணைத்ததைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் செய்தார்கள். அப்போ அந்த தீ மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ அணையப்பட்ட போது அங்கே ஒரு நிதானம், அங்கே ஒரு ஆனந்தம், அங்கே ஒரு அமைதி, அங்கே ஒரு பேரின்பம் கிடைக்கிறது. இப்போ இந்த இந்த தீ அணையப்பட்ட போது அணையப்பட்ட தீ தான், தீ அணைந்த பிறகு அந்த தீ எங்கே போனது என்று தெரியாத நிலையான போது, அந்த தீ அணையப்பட்ட போது அந்த தீ அணைப்பானது தான் நிர்வாணம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ அணையப்பட்ட போது அங்கேதான் இந்த சுவை இருக்கிறது, இதுதான் நிர்வாண சுவை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த நிர்வாண சுவையைத்தான் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதல் பகவான் புத்தர் அவர்கள் வழங்கினார்கள். இதைத்தான் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். துர்லபம் மனுசத்தங் துர்லபங் சத்தர்ம சிரவணங் துர்லபங் பிரதிரூப தேச வாசோச்ச துர்லபங் சனசம்பத்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. துர்லபமான இந்த மனித பிறவியில் வாழும் நீங்கள் துர்லபமான இந்த சத்திய தர்மத்தை கேட்க வேண்டும். இந்த த தர்மத்தை கேட்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். இந்த மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ அணையப்படும் அணையும் வழியை காட்டுகிறார்கள் பகவான் புத்தர் அவர்கள் இந்த தர்மத்தினூடாகத்தான். அப்போ இந்த தர்மத்தை கேட்பது என்பது வந்து துர்லபமான ஒரு காரியம். இது அதி துர்லபம். ஏன்றா ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் எட்நூறு கோடி பேர் வாழ்கிறாங்க. எட்நூறு கோடி பேர்த்துக்கும் எட்நூறு மனம் இருக்கிறது, எட்நூறு கோடி மனம் இருக்கிறது. அப்போ எட்நூறு கோடி பேரும் இந்த மனதில் அவரவர் எ தீயை வைத்து கொண்டு தீயை மூட்டிக்கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்களே தவிர இவர்கள் இந்த தீ அணைப்பது எப்படி, இந்த தீயிலிருந்து விடுதலை அடைவது எப்படி என்று யாருக்கும் தெரியாத ஒரு காரியமாக இருக்குது. இப்போ இவர்கள் எல்லாமே போவது அந்த அனுசோத்தையில் அனுசோத்தை என்கிற தீயை மூட்டிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போது பகவான் புத்தர் கூறிய இந்த துர்லபமான பரம சத்தியம் இன்றைக்கு உங்களுக்கு கேட்குது. அப்போ இது கேட்கும்போது நீங்கள் எந்த பிரதேசத்தில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இது உன் இன்றைக்கு உங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்குது. அதான் துர்லபங் பிரதிரூப தேச வாசோச்சை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள்.
இன்றைக்கு தொழில்நுட்பம் காரணமாக யூடியூப் மூலமாக இதை உங்களுக்கு கேட்க முடியதா கேட்கக்கூடியதாக இருக்கிறது. Buddothpado Tamil யூடியூப் சேனலில் இப்போ இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு இன்றைக்கு துர்லபமான அந்த சத்திய தர்மத்தை கேட்கக்கூடியதாக இருக்குது. இப்போ துர்லபம் சன சம்பத்தி என்று கூறியது, இந்த நொடிக்குள் நீங்கள் விழித்து கொண்டால் மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைவீர்கள். அந்த தீயிலிருந்து எரிந்து கொண்டிருந்த தீ உங்களுக்குள் அணையப்படும். அணையப்பட்ட போது இந்த நொடிக்குள் நீங்கள் விழித்து கொள்வீர்கள். நிர்வாண சுவை இங்கேதான் இருக்கிறது என்ற சத்திய தர்மத்தை, காம்பீரமான சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ மனதில் எரிந்து கொண்ட தீயை அணை அணைய செய்ய பகவான் புத்தர் செய்த இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் கேட்கணும். இதுக்கு நடைமுறைக்கு நாங்கள் வரணும். இந்த தர்மத்தினூடாக நடைமுறைக்கு வந்தால், நடைமுறையில் நாங்கள் இதை கையாண்டால், இதை நாங்கள் ப்ராக்டிக்கலாக அதை பழக்கப்படுத்தினால் எங்களுக்குள் இது உறுதியாகும். இதுதான் சத்தியம், இந்த சத்திய தர்மம் இதுதான் என்ற உறுதி நிலையை அடைபவர் துர்லபங் சனசம்பத்தி என்ற அந்த செனை என்கிற அந்த நொடிக்குள் விழித்து கொள்வார். இப்போ நொடிக்குள் விழித்து கொண்ட போது அவர் மாயையிலிருந்து விடுதலை அடைவார், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைவார், உலகத்திலிருந்து மரணத்திலிருந்து விடுதலை அடைவார். இந்த மரணத்திலிருந்து விடுதலை அடையும் வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது இதற்கு நாங்கள் முதல் நிலை, நடுநிலை, இறுதி நிலை என்ற மூன்று நிலைகளை இங்கே முறையாக செய் செய்ய செயல்பட வேண்டிய, முறையாக செய்ய வேண்டிய ஒரு விடயத்தை கூறினார்கள் பகவான் புத்தர் அவர்கள். முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று, மனம் உருவான விதம். இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளும் மனிதர் மனதின் மாயையை பற்றி அறிந்து கொள்கிறார். மனதின் மாயையை அறிந்து கொள்ளும் இவர் மனதின் மீளும் வழியில் பயணம் செய்கிறார். அந்த பயணத்தை மேற்கொள்ளும் இவர் இந்த நொடிக்குள் விழித்து கொண்டு நிர்வாணம் அடைந்து மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். அப்போ மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில், பிறந்தபோது நாங்கள் யாரும் சிறு சிறு குழந்தையாக, பிஞ்சு குழந்தையாக இருக்கும்போது மனது என்பது வந்து பிரபாஸ்பரமாக இருந்தது.
இப்போ இந்த பிரபாஸ்வரமான மன மனது வந்து தூய்மையானதாக இருந்தது. இந்த தூய்மையானதாக மனது, பிரபாஸ்வரமான மனது எம எப்படி தூய்மையற்றதான மாறியது, பிரபாஸ்பரம் அற்ற நிலையை அடைந்தது என்பதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த மனம் உருவான விதம் பற்றி, இந்த ஆன்மா உருவான விதம் பற்றி கூறுகையில் கூறுகிறார்கள். அப்போ ஆன்மா என்பது வந்து இங்கே ஒன்று இருப்பது கிடையாது. ஆன்மா என்பது துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஆன்மா என்பது வந்து சக்காய துஷ்டி, இதுதான் மித்யா துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த மனிதர்கள் எட்நூறு கோடி பேர் வாழ்கிறாங்க. இவர்கள் எல்லாமே இருப்பது இந்த ஆத்ம துஷ்டியில். இந்த ஆத்ம துஷ்டியில் வாழும் இந்த அனைத்து மனிதர்களும் உலகம் உண்மையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு, எடுத்துக்கொண்டு, பிடித்து கொண்டு வாழ்கிறார்கள். அப்போ இவர்கள் அந்த எடுத்துக்கொண்டு வாழும் வாழ்க்கை என்பது வந்து அந்த மனதில் எரிந்து கொண்டிருக்கும் தீயை இன்னும் மூட்டி மூட்டி போய்கொண்டிருப்பதை தான் செய்கிறார்கள். உலகம் உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் இந்த மனிதர் அப்போ அந்த உலகத்துக்கு உலகத்தோடு அவர் விருப்பு வெறுப்பு என்ற அந்த தீயில் தான் அவருடைய வாழ்க்கை பயணம் போய் கொண்டிருக்கிறது. உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட மனிதர் அப்போ அந்த உலகத்தோடு அவர் நல்லதையும் கெட்டதையும், இன்பத்தையும் துன்பத்தையும், லாபத்தையும் நஷ்டத்தையும், விருப்பையும் வெறுப்பையும் எந்நேரமும் இவர் சந்திக்கிறார். இந்த உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டவர். அப்போ இந்த அப்போ இந்த இரண்டு உச்சக்கட்டங்களை சந்திக்கும் இவர் எந்நேரமும் மனதில் எரிந்து கொண்டிருக்கிற தீயை தான் வைத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இவர் அடைய முயற்சி செய்வது லாபத்தை, மகிழ்ச்சியை, இன்பத்தை, விருப்பத்தை. அப்போ இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்பம் நிரந்தரம் கிடையாது, லாபம் நிரந்தரம் கிடையாது, மகிழ்ச்சி நிரந்தரம் கிடையாது. விருப்பம் என்பது வந்து என்றைக்குமே விரும்புவது கிடைக்கப் போவது கிடையாது. அப்போ இது அனைத்துமே துன்பம், அனைத்துமே துன்பத்துக்கு கீழ்தான் இருக்கிறது. விருப்பம் என்பது வந்து துன்பத்துக்கு கீழே தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது வந்து துன்ப துன்பத்துக்கு கீழே தான் இருக்கிறது. ஆசை என்பது வந்து துன்பத்துக்கு கீழே தான் இருக்கிறது. அப்போ இவை அனைத்தும் நாங்கள் தேடி செல்லும் அனைத்தும் இருப்பது துன்பத்துக்கு கீழே. அப்போ நாங்கள் துன் இன்பத்தை தேடி தேடி எங்கே சென்றாலும் அங்கே கிடைப்பது எங்களுக்கு துன்பம்தான்.
அப்போ இதுதான் தீ, இதுதான் மனதில் வெறிந்து எரிந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நாங்கள் எந்நேரமும் மோட்டி மோட்டி சென்று கொண்டிருக்கிறோம். அப்போது ராக தேச மோக என்ற இந்த ஆசை கோபத்தினால் வரும் மாயைக்கு அகப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் மனிதனின் இயல்பு வாழ்க்கை. இதுதான் இந்த எட்நூறு கோடி பேரும் மனிதர்கள் வாழும் வாழ்க்கை இதுவாகத்தான் இருக்கிறது. அப்போ இந்த வாழ்க்கையை நாங்கள் இன்னும் இன்னும் மெருகூட்டி வளர்த்து இதில் போசனை அடைய, இதில் மகிழ்ச்சி அடைய, இன்பம் அடைய, லாபத்தை அடைய, அதை பெற்றுக்கொள்ள, இதை அடைய, தன் வசப்படுத்தி கொள்ள என்று போட்டியும் பொறாமையும் பழிவாங்கலும் இன்னொருத்தருடைய அதை அபகரித்தும் ஏதோ ஒரு காரணத்தை நல்ல வழியிலோ கெட்ட வழியிலோ எப்படியாவது அதை அடையவோ அடைய தன் வசப்படுத்தி கொள்ள, தான் அதை ஏற்படுத்தி கொள்ள என்று மனிதன் போராடுகிறார். போராடி போராடி கடைசியில் இறந்து போகிறார். அப்போ இறந்த பிறகு இவர் ஏதாவது ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இல்லாட்டி பில்டிங்கு ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரிக்கு இதில் உண்மை இல்லாத போது மேலே இருக்க தெரிவது எதுவும் உண்மை கிடையாது. நாங்கள் பே பேசுவது, நாங்கள் கேட்பது, நாங்கள் பார்ப்பது, நாங்கள் கேட்பது, நாங்கள் உணர்வது என்ற அனைத்தும் இருக்கிறது. அனைத்தும் உண்மை என நம்பி செல்லும் இந்த மனிதன் துன்பத்தில் தான் இருக்கிறார். அப்போ இது இது அனைத்து மனிதனும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சமூகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் அனைத்து மதத்தவரும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிறந்ததிலிருந்து சாகும் வரை ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், முடிவில்லாமல் ஓடுகிறார்கள். முடிவின் பிறகும் மீண்டும் ஓடுகிறார்கள். இந்த பவ என்ற பயணம் இவருக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை இவர் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறார். இதுதான் அனுசோத்தைய, இதுதான் கர்ம பூமி. இந்த கர்ம பூமியில் வாழும் மனிதன் அவ அனைவரும் இந்த கர்மத்தை சேர்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். இவர் இந்த கர்மத்திலிருந்து விடுதலை அடைய இவருக்கு என்றைக்குமே வழி கிடை கிடைக்காது. இப்போ இந்த கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைய செய்யத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை ஏதும் படிச்ச சம்பூதா ஏத்து நிருத்தா நிருஜதி என்ற காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைய செய்யத்தான். அப்போது இந்த சத்திய தர்மத்தை மனம் உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் கூறும் போது இந்த மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார். மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்து நிர்வாணம் அடைகிறார். அவருக்கு பவ பயணம் என்பது கிடையாது, பிறப்பு இறப்பு அவருக்கு கிடையாது. அவர் இந்த நொடியில் விழித்து கொள்கிறார். அவர் நிர்வாணம் அடைகிறார். அவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அவருக்கு மரணம் கிடையாது, மரண பயம் கிடையாது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தையானது பிரபாஸ்பரமான நிலையில் இருக்கிறது. அந்த பிரபாஸ்பரமான நிலை என்பது வந்து மனம் என்பது என்ற தீ அங்கே இல்லை, மனதில் தீ இல்லை. அப்போ தீ, ஆசை, கோபம், மாயைக்குள் அங்கே அந்த குழந்தை உருவாகலை. ஆசை, கோபம், மாயைக்குள் அந்த குழந்தை உருவாகலைன்னு சொன்னால் அங்கே தீ இல்லை. அப்போ தீ இல்லைன்னு சொன்னால் அங்கே நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், விருப்பு வெறுப்பு என்று அந்த குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை. அப்போ இதுதான் பிரபாஸ்பரமான நிலை. அப்போ இந்த பிரபாஸ்பரமான மனம் என்பது வந்து தூய்மையற்ற நிலையை அடைவது என்பது வந்து கண்களுக்கு தெரியும் வர்ணமும் காதுக்கு கேட்கும் சத்தமும் இணைந்த போது இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில் பிடித்து கொள்ளுகிறது இந்த குழந்தை. குழந்தைக்கு கண்களுக்கு வர்ணமும் காதுக்கு சத்தத்தையும் கொடுக்குறாங்க. இந்த சமூகம் கொடுத்ததை பிடித்து கொள்கிறது இந்த குழந்தை. குழந்தை இது போல், இது பெட், இது நான், இது அம்மா, இது அப்பா, இங்கே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கண்களுக்கு வர்ணத்தை காட்டி காதுகளுக்கு சத்தத்தை கொடுக்கிறார்கள். அப்போது இந்த சத்தம் வர்ணம் இணைகிற போது இங்கே மனம் என்பது பிரபாஸ்பரமான மன மனது தூய்மையான மனது தூய்மையற்ற நிலையை அடைகிறது. சங்கித்தே உபக்கிலேசே உபக்கிலேட்டா என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள். தூய்மையாக இருந்த மனது தூய்மையற்ற நிலையை அடைவது என்பது வந்து இதுதான். சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைங்கிற போது நடுவில் ஒரு சக்தி பிறக்கிறது. சம்பந்தம் இல்லாத இரண்டு நடுவில் இணைந்த போது நடுவில் ஒரு சக்தி பிறக்கிறது என்கிற இந்த சக்தியானது தான் மனது. அந்த மனது என்பது வந்து எங்கேயும் இந்த உடம்புல இருக்கும் ஒரு பகுதி கிடையாது. மனது என்பது வந்து உடம்புல ஒரு பார்ட்ஸு கிடையாது. இந்த மனது தான் ஆன்மா. இந்த ஆன்மா என்ற திருஷ்டியில் தான் அந்த குழந்தையை பிடித்து கொள்ளுகிறது. பந்து வெளியில் இருக்கிறது, அம்மா வெளியில் இருக்கிறார், போல் இருக்குது வெளியில், பெட் இருக்குது, அப்பா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தையை பிடித்து கொள்ளுகிறது. பிளந் குழந்தையின் அந்த சத்தம் வர்ணமும் இணைந்த போது பிற ஒளியை கொடுக்க தொடங்குகிறது. அம்மா, போல், பெட், அப்பா அப்படின்ற பிற ஒளியை கொடுக்க தொடங்குகிறது. அது இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது இப்போ எடுத்துக்கொண்ட துஷ்டியில் குழந்தை இங்கே தான் உருவானது, மனம் இப்படித்தான் உருவானது. அப்போ இதுதான் ஆன்மா என்கிற துஷ்டி. இப்போ அந்த ஆத்ம துஷ்டியில் தான் உலகம் இருக்கிறது என்று குழந்தை பிடித்து கொள்ளுகிறது. அப்போ பிடித்து கொண்ட பிடிப்பில் தான் குழந்தை பிறந்தது அங்கே. இப்போ குழந்தை பிறந்தது என்பது வந்து வயிற்றில் பிறந்தது கிடையாது. தாயின் வயிற்றில் பிறந்த பிறந்தது அல்ல பிறப்பு. வெளியில் கண்களுக்கு தெரியும் வர்ணமும் காதுக்கு கேட்கும் சத்தமும் மூக்குக்கு உணரும் வாசனை நாக்குக்கு உணரும் சுவை உடம்புக்கு உணரும் குளிருஷ்ணம் இறுக்கமான பாரமானது தன்மைகள் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட பிடித்து கொண்ட பிடிப்பு தான் இங்கே குழந்தை பிறந்தது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சக்குங் நிச்சங்வா அனிச்சங்வா அனிச்சம் பந்தே அப்படின்று சக் கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா என்று பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார்கள். அப்போது பிக்ஷுக்கள் கூறுவது இல்லை சுவாமினியா சுவாமி அனித்தியம் என்று. அப்போது அனித்தியம் என்றால் கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை என்றால் அனித்தியம் என்றால் அங்கே அப்போ ஆன்மா என்று ஒன்று இருக்கிறதா என்று கேட்கிறார். நோஹேத்தம் பந்தே என்று பகவான் புத்த புத்தர் அவர்களிடம் பிக்ஷுக்கள் கூறுகிறார்கள். அப்படி ஒன்று இரு கிடையாது என்று கூறுகிறார்கள். அப்போ வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி தான் ஆன்மா. அப்போ வெளி நாங்கள் கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டதை தான் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இதுதான் ஆன்மா என்கிற துஷ்டி. அப்போ கண்களுக்கு தெரியும் வர்ணம், காதுக்கு கேட்கும் சத்தம், மூக்குக்கு உணரும் வாசனை, நாக்குக்கு உணரும் சுவை, உடம்புக்கு உணரும் குளிருஷ்ணம், இறுக்கமான பாரமானது தன்மைகளால் உருவாக்கப்பட்டதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு வாழ்கிறோம் என்ற சத்திய தர்மத்தை எவர் ஒருவர் புரிந்து கொள்கிறாரோ அவர் அந்த சத்திய தர்மத்தினூடாக பயணம் செய்கிறார். இவருக்கு இது முதலில் தெரிந்து கொள்கிறார். அவர் தெரிந்த இந்த சத்திய தர்மத்தை கேட்கும்போது இவருக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது. தெரிந்து கொள்பவர் இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார். முயற்சி செய்து புரிந்து கொள்பவர் இப்போ வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். கர்ம பூமியிலிருந்து ஆத்ம துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடையும் போது அப்போ வெளியில் இருப்பது அவருக்கு, வெளியில் இருக்கும் உலகம் ஒன்று அவருக்கு கிடையாது. வெளியில் இருக்கும் உலகம் அவருக்கு கிடையாது. அப்போ உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், காம பூமியிலிருந்து இந்த கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இதுதான் சம்மா திட்டி.
அப்போ மித்யா திருஷ்டி என்கிற இந்த ஆத்ம திருஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது சம்மா திருஷ்டிக்கு வருகிறார். அப்போ சம்மா திருஷ்டிக்கு வந்த இவருக்கு தான் சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா சங்கப்ப, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்ற இந்த எட்டு வழியான பாதைகள் அவருக்கு தான் திறக்கப்படுகிறது. இப்போ அவர் தான் இந்த வழியில் பயணம் செய்ய தொடங்குகிறார். அப்போ சத்திய ஞானத்துக்குள் விழித்து கொள்வது என்பது வந்து எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், அறியாமையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், அறிவியலுக்கு வந்த சுபாவம். அந்த அறிவியலோடு அவர் இணைந்து கொள்கிறார், விழித்து கொள்கிறார், சத்திய ஞானத்தோடு சம்மாதிட்டியை அடைகிறார். இப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். இப்போ இந்த பரம சத்தியத்தை கேட்டு இதை இவ்வழிக்கு நடைமுறையில் வருபவர் பகவான் புத்தர் சென்ற வழியில் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து நிர்வாணம் அடைகிறார் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த காம்பீரமான சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணை.